அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி கத்திரிக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் 3 பிஞ்சு கத்திரிக்காய் 3 எடுத்திருக்கிறேன். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நிறைய பேர் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம கத்திரிக்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதே மாதிரி மீதம் இருக்கிற கத்திரிக்காயும் நம்ம கட் பண்ணிக்கலாம். சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து கத்திரிக்காய் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து கட் பண்ண கத்திரிக்காயை நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடலாம், கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ தண்ணியில் போட்டு வச்சுட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிட்டேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு பெரிய காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சிருக்கிற கத்திரிக்காயை இது கூட சேர்த்துடலாம். தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் இதுக்கு தேவையான கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வேக விடலாம். கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பார்த்து நல்லா கிண்டி விடலாம். கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும். நல்லா வதங்கி சுருண்டு வரணும். பாருங்கள், நல்லா கத்திரிக்காய் நல்லா வதங்கி வருது. இப்போ நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முன்னாடியே சேர்க்குறோன்னா சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதில் நான் 3 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் துருவல் சேர்த்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும்.
ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு கிண்டக்கூடாது. இப்போ அவ்வளோதான், நல்லா கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துருவல் சேர்த்துருக்கிறனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.